மனச நல்லபடியா பாத்துக்கிறதுக்கான வழி என்னங்க? அதை நிறைய பேர் பாத்துக்கிறதே இல்லை. யாரை பார்த்தாலும் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், மனசு சரியில்லை, திடீர் திடீர்னு தப்பான முடிவுகள் எடுக்கிறாங்க. நம்மளுடைய அறிவை வளர்த்து கொள்வதற்கு பல வழி இருக்கு. உடம்ப வளர்த்துக்கிறதுக்கு நல்லா சாப்பிட்டா போதும். இந்த மனச நல்லா பாத்துக்கிறதுக்கான வழிதான் கோவிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது, இறைவனை சரணடைவது. என்ன கஷ்டம் வந்தாலும் பா நீ பாத்துக்கப்பான்னு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா நாம நிம்மதியா இருப்போம். நாம என்ன பண்றோம்னா, இந்த சாமி எப்பதான் கண்ணை திறக்கும், இந்த சாமி எப்பதான் கண்ணை திறக்கும்னு நம்மளே நாமள வருத்திக்கிறோம். இப்போ இருட்டு வந்துருச்சு இல்லையா? இருட்டாயிடுச்சு. இந்த இருட்டு எப்ப போகும்? இப்ப இரவு நேரம் இருட்டு, இந்த இருட்டு எப்ப போகும்? சூரியன் வந்தா போயிடும். இருட்டு எப்ப போகும்? சூரியன் வந்தா போயிடும். அந்த சூரியன் இருட்டு போனதுக்கு அப்புறம் வர்றேன் அப்படின்னு.